ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். த்ரையாமாங்கல்யசூத்திரம் த்ரியுகபதயுகாரோகணாலம்பசூத்திரம் சத்வித்யாதீபசூத்திரம் சகலகலிதா சம்ஹிருதே காலசூத்திரம் பிரஜாசூத்திரம் புதானாம் பிரசமதனமனః பத்மினீநாளசூத்திரம் ரக்ஷாசூத்திரம் முனீனாம் ஜயதி யதிபதேர்வக்ஷசி பிரம்மசூத்திரம். வேதம் என்ற பெண்ணின் கழுத்தில் ஸ்ரீமன் நாராயணனே நாயகன் என்று அறிவிக்கும் தாலி போன்று எம்பெருமானாரின் யஜ்ஞோபவீதம் உள்ளது. திரியுகம் என்பது எம்பெருமானாரின் ஒரு திருநாமம் ஆகும். அப்படிப்பட்ட அவரது திருவடிகளை அடைவதற்கு பற்றி கொண்டு ஏறும் கயிறு போன்று இவரது யஜ்ஞோபவீதம் உள்ளது. மிகவும் உயர்ந்த வித்யைகள் மேலும் பிரகாசமாக எரியும் திரிநூலாக இவரது யஜ்ஞோபவீதம் உள்ளது. கலியின் கொடுமைகளை அழிப்பதற்கு வந்த யமனின் பாசக்கயிறு போன்று இவரது யஜ்ஞோபவீதம் உள்ளது. தன்னை அடிபணிந்த அடியார்களுக்கு ஞானம் அளிப்பதாக இவரது யஜ்ஞோபவீதம் உள்ளது. எம்பெருமானாரின் திருவடிகளை அடைந்தவர்களது உள்ளம் ஒரு தாமரை என்று வைத்து கொண்டால் இவரது யஜ்ஞோபவீதம் அந்த தாமரையின் தண்டு போன்று உள்ளது. மற்ற மதத்தவர்கள் தங்கள் மதப்படி தங்களது யஜ்ஞோபவீதத்தை துறந்தால் மட்டுமே மோட்சமடைவர். ஆனால் அவர்கள் எம்பெருமானாரின் யஜ்ஞோபவீத அழகை பார்த்த உடனேயே மோட்சமடையலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசுநாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே வசந்த ரிதௌ மேஷமாசே ஷஷ்ட்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பிருகுவாசர யுக்தாயாம் மூலாநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.